அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கு பயன்படக்கூடிய அலகு ரெண்டில் சங்க இலக்கியம் தொடர்பான வினாக்கள். இதில் எட்டு தொகை சார்ந்த வினாக்களும் இருக்குது, பத்து பாட்டு சார்ந்த வினாக்களும் இருக்குது. பொதுவாக சங்க இலக்கியம் பற்றின வினாக்களை பார்க்கலாம். கட்டாயமாக இந்த வினாக்கள் எல்லாமே தேர்வு நோக்கில் எடுக்கப்பட்ட வினாக்கள், பயனுடையதான வினாக்கள். முதல் வினா, பரிபாடல் உறுதி பொருட்கள் நான்கு நூல் இன்பத்தையே பொருளாக கொண்டு மணல் விளையாட்டு, புனல் விளையாட்டு இவற்றை பற்றி வரும் என்று கூறியவர் யாருன்னா பேராசிரியர். பரிபாடல் உறுதி பொருட்கள் நான்கு நூல் இன்பத்தையே பொருளாக கொண்டு மணல் விளையாட்டு, புனல் விளையாட்டு இவற்றை பற்றி வரும் என்று சொன்னவர் யாருன்னா பேராசிரியர். இரண்டாவது வினா, பாண்டியர்களின் புகழ்பாடும் தொகை நூல்களில் ஒன்று பரிபாடல். இது கூடவே பார்த்தீங்கன்னா கலித்தொகையும் பாண்டியர்களுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய நூல். மூன்றாவது வினா, தொல்காப்பிய உரையில் பரிபாடல் பற்றி எத்தனை பாடல்கள் கிடைக்கின்றன அப்படின்னா பதினோரு பாடல்கள் கிடைக்குது. தொல்காப்பியர் உரையில் பரிபாடல் பற்றி எத்தனை பாடல்கள் கிடைக்குது? பதினோரு பாடல். இவை சிதைந்த நிலையிலேயே கிடைக்குது. நான்காவது வினா, பரிபாடலின் மூன்றாவது பாடல் யாரை பற்றியது அப்படின்னா திருமால் பற்றியது. பாடியவர் யாருன்னா கடுவன் இளவெயினார். பரிபாடலின் மூன்றாவது பாடல் திருமால் பற்றியது. பாடியவர் யாருன்னா கடுவன் இளவெயினார். ஐந்தாவது வினா, பரிபாடல் தெய்வ வாழ்த்து பாடல் உட்பட காமப்பொருள் குறித்து உலகியலை பற்றி வரும் என்று கூறியவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். பரிபாடல் தெய்வ வாழ்த்து பாடல் உட்பட காமப்பொருள் குறித்து உலகியலை பற்றி வரும் என்று சொன்னவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். ஆறாவது வினா, மலையும் ஆறும் ஊரும் பரிபாடலில் வர்ணிக்கப்படுகிறது என்று கூறியவர் இளம்பூரணர். மலையும் ஆறும் ஊரும் பரிபாடல்ல வர்ணிக்கப்படுகிறது என்று கூறியவர் இளம்பூரணர். பரிபாடலில் இன்று கிடைக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. எட்டாவது வினா, பழைய பாடல்களின் உரை மேற்கோளாக கிடைக்கக்கூடிய பாடல்கள் எத்தனைனா இரண்டு. பழைய பாடல்களில் உரை மேற்கோளாக கிடைக்கும் பாடல்கள் இரண்டு. ஒன்பதாவது வினா, சொற்சுவை பொருட்சுவை சிறந்து பொருட்களின் இயற்கை அழகை நன்கு தெரிவிக்கக்கூடிய நூல் பரிபாடல். சொற்சுவையும் பொற்சுவையும் சிறந்து பொருட்களின் இயற்கை அழகை நன்கு தெரிவிக்கக்கூடிய நூல் பரிபாடல். பத்தாவது வினா, அகமும் புறமும் கலந்த ஒரே எட்டு தொகை நூல் பரிபாடல். இதில் வையை என்பது அகத்தை பற்றியும் முருகன் திருமால் பற்றிய பாடல்கள் புறத்தை பற்றியும் உணர்த்துகின்றன. அகமும் புறமும் கலந்த ஒரே எட்டு தொகை நூல் பரிபாடல். அதே மாதிரி பத்து பாட்டில் பார்த்தீங்கன்னா நெடுநல்வாடையை குறிப்பிடுறது உண்டு. இதில் வையை பற்றி வரக்கூடிய பாடல்கள் அகசெய்திகளை சொல்லக்கூடியதாகவும் முருகன் திருமால் பற்றிய கடவுள் பாடல்கள் புறத்தை பற்றியதாகவும் அமைகின்றன. பதினொன்றாவது வினா, அகநானூறு நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர் நாமு வேங்கடசாமி நாட்டார், ரா வேங்கடாசலம் பிள்ளை. அகநானூறு நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர்கள் யாருன்னா நாமு வேங்கடசாமி நாட்டாரும் ரா வேங்கடாசலம் பிள்ளையும். பன்னிரெண்டாவது வினா, வரலாற்று செய்திகளை அதிகமாக கொண்ட அகநூல் எதுனா அகநானூறு. வரலாற்று செய்திகளை அதிகமாக கொண்ட அகநூல் அகநானூறு. பதிமூன்றாவது வினா, சங்க இலக்கியங்களில் திருமணம் பற்றிய செய்திகளை தரக்கூடிய நூல் அப்படின்னு சொன்னா அகநானூறு. எந்தெந்த பாடல்கள் திருமணம் பற்றிய செய்திகளை நமக்கு உணர்த்துதுன்னா எண்பத்தி ஆறாவது பாட்டும் நூற்றி முப்பத்தி ஆறாவது பாட்டும். சங்க இலக்கியங்களில் திருமணம் பற்றிய செய்திகளை தரும் நூல் அகநானூறு. எந்தெந்த பாடல்கள் திருமண செய்தியை தருது? எண்பத்தி ஆறாவது பாட்டு, நூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல். பதினான்காவது வினா, அகநானூற்றுக்கு பாயிரம் பாடியவர் யார்னா இடையன நாட்டு மணக்குடியான் பால்வண்ண தேவநாயன் வில்வதரையன். அகநானூற்றுக்கு பாயிரம் பாடியவர் யார்னா இடையன நாட்டு மணக்குடியான் பால்வண்ண தேவனான வில்வதரையன். பதினைந்தாவது வினா, அகநானூற்றை முதன் முதலில் பதிப்பித்தவர் வே ராஜகோபால் ஐயங்கார். அகநானூற்றை முதன் முதலில் பதிப்பித்தவர் வே ராஜகோபால் ஐயங்கார். பதினாறாவது வினா, சோழ நாட்டு வருவாய் எந்த நகரத்தில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னா குடந்தை. சோழ நாட்டு வருவாய் எந்த நகரத்தில் வைத்து பாதுகாக்கப்பட்டது அப்படின்னா குடந்தை. சோழ நாட்டு வருவாய் எந்த நகரத்தில் வைத்து பாதுகாக்கப்பட்டது? குடந்தை. இதை சொல்லக்கூடிய நூல் எதுனா அகநானூறு. பதினேழாவது வினா, சந்திரகுப்த மௌரியரின் மாமனான பிந்துசாரரின் தென்னக படையெடுப்புக்கு உதவி செய்தவர் யாருன்னா வடுகர். சந்திரகுப்த மௌரியரின் மாமனான பிந்துசாரரின் தென்னக படையெடுப்புக்கு உதவி செய்தவர்கள் யாருன்னா வடுகர். இந்த செய்தியும் பார்த்தீங்கன்னா அகநானூறு தான் குறிப்பிடுது. பதினெட்டாவது வினா, அகநானூறு பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஐந்து. அகநானூறு பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஐந்து. பத்தொன்பதாவது வினா, ரெண்டு எட்டு பன்னிரெண்டு பதினெட்டு என்ற பொருண்மையில் வரக்கூடிய பாடல்கள் எந்த திணைக்கு உரியன அப்படின்னா குறிஞ்சி திணைக்கு உரியன. மொத்தம் எண்பது பாடல்கள். ரெண்டு எட்டு பன்னிரெண்டு பதினெட்டு என்ற எண்ணிக்கையில் அமைந்த பாடல்கள் எந்த திணைக்கு உரியன அப்படின்னா குறிஞ்சி திணைக்கு உரியன. இது அகநானூற்றில் வரக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கையை பற்றி தான் இங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இருபதாவது வினா, அலெக்சாண்டரின் படையெடுப்புக்கு அஞ்சி நந்தர்கள் தங்களுடைய செல்வத்தை எங்கே புதைத்து வைத்தனர் அப்படின்னா கங்கை கடியில புதைத்து வச்சிருக்காங்க. இதுல தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா அகநானூறு பத்தின செய்திகள் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இந்த இருபதாவது வினாவும் அகநானூறு சொல்லக்கூடிய வினா தான். அலெக்சாண்டரின் படையெடுப்புக்கு அஞ்சி நந்தர்கள் தங்களுடைய செல்வத்தை எங்கே புதைத்து வைத்தனர் அப்படின்னா கங்கை கடியில புதைத்து வச்சிருக்காங்க. இருபத்தி ஒன்றாவது வினா, தேம்பாய் கனிந்த தேர்வீசு கவிதை ஓம்பா வள்ளல். இது வந்து பத்துப்பாட்டு தொடர்பான செய்தி. தேம்பா கண்ணி தேர்வீசு கவிதை ஓம்பா வள்ளல் என்று புகழப்படுபவர் யார்னா நன்னன். தேம்பா கண்ணி தேர்வீசு கவிகை ஓம்பா வள்ளல் என்று புகழப்படுபவர் நன்னன். இருபத்தி ரெண்டாவது வினா, குன்றா நல்லிசை சென்றோர் உம்பல் என்ற பாடல் என்று பாராட்டப்படுபவன் யார்னா நன்னன். குன்றா நல்லிசை சென்றோர் உம்பல் என்று பாராட்டப்படுபவன் நன்னன்.
இருபத்தி மூன்றாவது வினா, விரலியை முடிமுதல் அடிவரை வர்ணிக்கும் கேசாதிபாத வர்ணனை இல்லாத ஆற்றுப்படை நூல் எதுனா மலைபடுகடாம். பொதுவாக தெய்வத்தை வர்ணிக்கும் பொழுது அடிமுதல் முடி வரைக்கும் விரலி, இந்த பாடினி இவங்களெல்லாம் வர்ணிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா முடி முதல் அடி வரை வர்ணிக்கக்கூடிய மரபு இருக்குது. ஆனால் அந்த வகையில் விரலியை முடி முதல் அடிவரை வர்ணிக்கக்கூடிய கேசாதி பாத வர்ணனை எந்த நூலில் காணப்படலைன்னா மலைப்படுகடாமில் இல்லை. இருபத்தி நான்காவது வினா, பேரியாழின் தோற்றத்தை அழகிய மங்கைக்கு ஒப்புமையாக்கி பாடியவர் என பெரும் கௌசிகனார். அது பேரியாழின் தோற்றத்தை அழகிய மங்கைக்கு ஒப்புமையாக பாடியவர் யாருன்னா பெரும் கௌசிகனார். பெரும் கௌசிகனார். இருபத்தி ஐந்தாவது வினா, மலையை யானையாகவும் மலையிலிரும் ஓசைகளை யானையின் பிளிரலாகவும் கொண்டு பெயர் பெற்ற நூல் எதுனா மலைபடுகடாம். அது மலையை யானையாகவும் மலையில் எழும் ஓசைகளை யானையின் பிளிரல் மதநீர் ஆகவும் கொண்டு பாடக்கூடிய நூல் எதுனா மலைபடுகடாம். இருபத்தி ஆறாவது வினா, சிவந்த வாழைப்பூவை யானையின் முகத்தில் பாய்ந்த இரத்தக்கரை படிந்த வேல் என காட்சிப்படுத்தும் நூல் எதுனா மலைபடுகடாம். சிவந்த வாழைப்பூவை யானையின் முகத்தில் பாய்ந்த இரத்தக்கரை படிந்த வேல் என காட்சிப்படுத்தக்கூடிய நூல் மலைபடுகடாம். இருபத்தி ஏழாவது வினா, எக்கம் என்பதனுடைய பொருள் வேல். எக்கம் என்பது எதை குறிக்கும்? வேல். இருபத்தெட்டாவது வினா, நூல் முழுமையும் நாட்டு வள இயற்கை வர்ணனைகளாகவே பாடப்பட்ட ஆற்றுப்படை நூல் மலைபடுகடாம். நூல் முழுமையும் நாட்டு வள இயற்கை வர்ணனைகளாகவே பாடப்பட்ட நூல் மலைபடுகடாம். இருபத்தி ஒன்பதாவது வினா, இட்டையெல்லாம் பெட்டாங்கு விளங்கும் என்ற நிலம் யாருக்குடையது அப்படின்னா நன்னனின் நிலம். இட்டையெல்லாம் பெட்டாங்கு விளையும் என்று சுட்டப்படக்கூடிய நிலம் நன்னனின் நிலம். முப்பதாவது வினா, பண்புகளால் உயர்ந்தோரை பாராட்டி பாடும் புறத்திணை இலக்கியங்களில் மிகச் சிறந்தது எதுனா ஆற்றுப்படை நூல்கள். பண்புகளால் உயர்ந்தோரை பாராட்டி பாடும் புறத்திணை இலக்கியங்களில் மிக சிறந்தது ஆற்றுப்படை நூல்கள். முப்பத்தி ஒன்றாவது வினா, ஆற்றுப்படை துறையில் அமைந்த பாடல்கள் பலவற்றை கொண்ட எட்டு தொகை நூல்கள் எதுனா புறநானூறும் பதிற்று பத்தும். புறநூல்களாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நூல்களும் ஆற்றுப்படை துறையில் அமைந்த பாடல்கள் பலவற்றை கொண்ட நூல்கள். முப்பத்தி ரெண்டாவது வினா, நெடும் பாட்டுகளாலான பத்து பாட்டில் உள்ள ஆற்றுப்படை நூல்களின் எண்ணிக்கை ஐந்து. நெடும் பாட்டுகளாலான பத்து பாட்டில் உள்ள ஆற்றுப்படை நூல்களின் எண்ணிக்கை ஐந்து. முப்பத்தி மூன்றாவது வினா, இசைக்கலைஞர் பலர் துறை பகைமை பாராட்டாமல் ஒருவருக்கொருவர் வழிகாட்டியதாக உயர்ந்த பண்பாட்டை காட்டும் இலக்கியம் எதுனா ஆற்றுப்படை நூல்கள். இசைக்கலைஞர்கள் பல துறையில் பகைமை பாராட்டாமல் ஒருவருக்கொருவர் வழிகாட்டியதாகிய உயர்ந்த பண்புகளை காட்டும் இலக்கியம் ஆற்றுப்படை இலக்கியம், ஆற்றுப்படை நூல்கள். முப்பத்தி நான்காவது வினா, பாடல் அடியே நூலுக்கு பெயராகி வந்த பத்துப்பாட்டு நூல் எதுனா மலைபடுகடாம். பாடல் அடியே நூலுக்கு பெயராகி வந்த பத்துப்பாட்டு நூல் மலைபடுகடாம்.
முப்பத்தைந்தாவது வினா, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்களின் உலகியல் வாழ்க்கை பற்றிய உண்மை பதிவேடு எதுனா புறநானூறு. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்களின் உலகியல் வாழ்க்கை பற்றிய உண்மை பதிவேடு புறநானூறு. முப்பத்தி ஐந்தாவது வினா, தனித்தனி பாடல்களின் தொகுப்புக்கு என்ன பெயர்னா தொகை என்று பெயர். இந்த எட்டு தொகை நூல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொகை நூல்கள் அப்படின்னு சொல்றது வழக்கம். முப்பத்தி ஏழாவது வினா, புறநானூற்றில் கிடைக்காத பாடல்கள்னா ரெண்டு பாடல்கள், இருநூத்தி அறுபத்தி ஏழும் இருநூத்தி அறுபத்தி எட்டும். புறநானூற்றில் கிடைக்காத பாடல் இரண்டு. முப்பத்தி எட்டாவது வினா, தமிழ்நாட்டின் வரலாற்றில் மிக நீண்ட காலகட்ட பதிவுகளை கொண்ட நூல் புறநானூறு. தமிழ்நாட்டின் வரலாற்றில் மிக நீண்ட காலகட்ட பதிவுகளை கொண்ட நூல் புறநானூறு. முப்பத்தி ஒன்பதாவது வினா, புறநானூறு எத்தனை பிரிவுகளை கொண்டது அப்படின்னா ஆறு பிரிவுகள். புறநானூறு எத்தனை பிரிவுகளை கொண்டது? ஆறு. நாற்பதாவது வினா, புறநானூற்றை பாடியோர் எத்தனை பேர்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு பேர். புறநானூற்றை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஆறு. நாற்பத்தி ஒன்றாவது வினா, நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் இவ்வடி இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் புறநானூறு. பாடியவர் யாருன்னா மோசிகீரனார். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் இந்த பாடல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? புறநானூரில். இந்த பாடலை பாடியவர் மோசிகீரனார். நாற்பத்தி ரெண்டாவது வினா, யான் உயிர் என்பது அறிகை என்பது வேந்தனுக்கு அவன் கடமையை உணர்த்தியவர் யார் அப்படின்னா மோசிகீரனார். யான் உயிர் என்பது அறிகை என்று வேந்தனுக்கு அவனுடைய கடமையை உணர்த்தியவர் மோசிகீரனார். நாற்பத்தி மூன்றாவது வினா, ஈன்று புறம் தருதல் எந்தலை கடனே என்று கடமையை பாடியவர் பொன்முடியார். ஈன்று புறம் தருதல் எந்தனை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூகத்துல யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார் அப்படின்னா பொன்முடியார். நாற்பத்தி நான்காவது வினா, மகளிரும் கல்வி வீரம் புலமையில் சிறந்து இருந்ததை கூறக்கூடிய நூல் புறநானூறு. பெண்கள், அதாவது மகளிரும் கல்வி வீரம் புலமையில சிறந்து இருந்தாங்க என்ற செய்தியை சொல்லக்கூடிய நூல் புறநானூறு. நாற்பத்தி ஐந்தாவது வினா, பத்து சேர மன்னர்களை பற்றி பத்து புலவர்கள் பாடிய தொகை நூல் பதிற்று பத்து. பத்து சேர மன்னர்களை பற்றி பத்து புலவர்கள் பாடிய தொகை நூல் பதிற்று பத்து. அதுல முதல் பத்தும் இறுதி பத்தும் நமக்கு கிடைக்கல. அப்போ பதிற்று பத்துல எண்பது பாடல்கள் இருக்கு. நாற்பத்தி ஆறாவது வினா, கொடை வழங்குவதில் எவருக்கும் குறைவுபடாத புகழுடையோர் மரபில் தோன்றியவன் என்று பெரும் கௌசிகனால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா நன்னன். கொடை வழங்குவதில் எவருக்கும் குறைவுபடாத புகழுடையோர் மரபில் தோன்றியவன் என்று பெரும் கௌசிகனால் பாடா பாராட்டப்பட்ட மன்னன் நன்னன். பத்தொன்பதாவது வினா, பலர்குன்ற கோட்டம் என்னும் மலைநாட்டை ஆண்டவன் யாருன்னா நன்னன்.
பலர்குன்ற கோட்டம் என்ற மலைநாட்டை ஆண்டவன் நன்னன். நாற்பத்தி எட்டாவது வினா, நன்னன் சேய் நன்னனின் மலை நவிரமலை. நன்னன் சேய் நன்னன் ஆண்டமலை நவிரமலை. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, சேயாறு பாயும் வளமிக்க நாட்டை உடைய உடையவன் யார் அப்படின்னா நன்னன். சேயாறு பாயும் வளமிக்க நாட்டை உடையவன் நன்னன். ஐம்பதாவது வினா, பத்து பாட்டில் பாடலால் பெயர் பெற்ற நூல் மலைப்படுகடாம். பத்து பாட்டில் பாடலால் பெயர் பெற்ற நூல் மலைப்படுகடாம். ஐம்பத்தி ஒன்றாவது வினா, கடாம் என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னா மதம் என்று பெயர். கடாம் என்பதனுடைய பொருள் மதம். ஐம்பத்தி ரெண்டாவது வினா, காழ்மண்டி எக்கம் களிற்று முகம் பாய்ந்தன. இதில் காழ் என்பதன் பொருள் உறுதி. காழ்மண்டு எக்கம் களிற்று முகம் பாய்ந்தன. இதில் காழ் என்பதன் பொருள் உறுதி. ஐம்பத்தி மூன்றாவது வினா, படுக்க வைத்ததை போன்று பாறை மீது பாதைகளை சாய்வதாக நிறுத்தி வைத்ததை போன்று குறுகிய வழிகளை பற்றி குறிப்பிடும் நூல் மலைப்படுகடாம். படுக்க வைத்ததை போன்ற பாறை மீது பாதைகளை சாய்வாக நிறுத்தி வைத்ததை போன்ற குறுகிய வழிகளை பற்றி சொல்லக்கூடிய நூல் எதுனா மலைப்படுகடாம். ஐம்பத்தி நான்காவது வினா, புலவராற்றுப்படை எனப்படுவது எதுனா திருமுருகாற்றுப்படை. புலவராற்றுப்படை என அழைக்கப்படுவது திருமுருகாற்றுப்படை. கூத்தாராற்றுப்படை எனப்படக்கூடிய நூல் மலைப்படுகடாம். கூத்தாராற்றுப்படையினுடைய வேறு பெயர் தான் மலைப்படுகடாம். ஐம்பத்தி ஆறாவது வினா, நன்னன் சேய் நன்னனின் தலைநகரம் எதுனா செங்கன்மா. நன்னன் சேய் நன்னனுடைய தலைநகரம் செங்கன்மா. ஐம்பத்தி ஏழாவது வினா, மலைப்படுகடாம் என்ற பெயரின் சிறப்பு எந்த அடியில் இடம்பெற்றிருக்கு, அதை கூறியவர் யார் அப்படின்னா மலைப்படுகடாம் என்ற பெயருடைய சிறப்பு இந்த தொடராலே பெயர் பெற்ற நூல் அப்படின்னா மலைப்படுகடாம் சொல்லுவோம் இல்லையா, அது முன்னூற்றி நாற்பத்தி எட்டாவது அடி. நச்சினார்க்கினியர் தான் இதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஐம்பத்தெட்டாவது வினா, மலைப்படுகடாமை கூத்தாராற்றுப்படை என குறிப்பிடுவோம் இருவர் யார் யார்னா சேனாவரையரும் இளம்பூரணாரும். மலைப்படுகடாமை கூத்தாராற்றுப்படை என குறிப்பிடும் இருவர் யார் யார்னா சேனாவரையர், இளம்பூரணார். ஐம்பத்தி ஒன்பதாவது வினா, பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்ற நூல் எழுதியவர் மா ராசமாணிக்கனார். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி நூலின் ஆசிரியர் மா ராசமாணிக்கனார். அறுபதாவது வினா, காவிரி ஆற்றின் பெருமைகளை குறிப்பிடக்கூடிய நூல் பொருணாராற்றுப்படை. காவிரி ஆற்றின் பெருமைகளை குறிப்பிடக்கூடிய நூல் பொருணாராற்றுப்படை. அப்போ இந்த பகுதியில் நம்ம அறுபது ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்த்தோம். இதில் ஆற்றுப்படை நூல் என்ற அடிப்படையில் மலைப்படுகடாம் பற்றின நிறைய செய்திகளை பற்றி பார்த்தோம். அதே மாதிரி அகநானூறு பற்றிய செய்திகள், பரிபாடல் பற்றிய வினாக்களை நம்ம மிகுதியும் பார்த்தோம். இந்த பதிவு கட்டாயமாக உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம learn Tamil study சேனலில் பல பதிவுகள் தேர்வு நோக்கில் போடப்பட்டுட்டு இருக்கு. பார்த்து பயன்பெறுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.